பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நாளை என்பதை என்னிடம் ஒப்படைத்து முடிந்த நன்மைகளை இன்று நீ செய்திடு. நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைக்கும். காயத்திற்கு மருந்தும் காத்திருந்ததற்கு விருந்தும் கிடைக்கும். என் அருள் உன்னை வந்து சேரும். என் குழந்தையே, நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றாலோ சோர்ந்து விடாதே. காரணமில்லாமல் எதுவும் தள்ளிப்போகாது. இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் அது விரைவில் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. எல்லாமே இங்கு நன்மைக்காகத்தான் நடக்கின்றது. உனக்குள் நான் இருக்கும்போது நீ எதற்கு உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து புலம்புகிறாய்? அந்த எண்ணம் தவறானது, ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் நீ என்னிடம் கொட்டிவிட்டாயல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறியதாகப்படும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். அவர்களுக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். உன் வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்களின் ரூபத்திலோ வேறு ஏதாவது ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வரும். அதை கண்டு நீ அஞ்சாதே. நம்பிக்கையோடு உன் இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே. பிறகு பார், நீ இதுவரை எதிர்த்த வேதனைகள் எல்லாம் இப்போது எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ நான் அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி செய்வேன். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்து விட்டது. இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் சூறாவளி காற்று போல உன்னை பந்தாடுகிறது என்ற உன் கதறல் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் பிள்ளையின் இதயத்தில்தான் என் உயிர் வாழ்கிறது. அப்படி இருக்கையில் நான் எப்படி வெளியேறுவேன்? நான் உன் இதயத்தில் இருப்பதை அறியாமல் இல்லை. கவலைகள், சோகங்கள், வேண்டாத எண்ணங்கள் என்று எல்லா எதிர்மறைகளையும் உள்ளே வைத்து கொண்டு இருக்கிறாய். ஏற்கனவே உன் இதயத்தை துன்பங்களால் நீ நிறைத்து வைத்துள்ளாய். அது போதாது என்று நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் வேறு உதிக்கின்றது. ஒன்றை தெரிந்து கொள், எதிர்மறை எண்ணங்கள் என்பது காந்தக்கல் போன்றது. அதன் தன்மையே எல்லா எதிர்மறைகளையும் அதனுள் ஈர்ப்பதுதான். அதன் பிடியில்தான் கர்மா என்ற வினைகள் சிக்கி அதில் தோன்றும் எண்ணங்களால் உன்னை தூள் தூளாக்கி உன் புத்தியை சிதற செய்கின்றது.
அதன் கையில் உன்னை சிக்க விடாமல் உனக்குள்ளே இருந்து கொண்டு நான் யுத்தமிட்டு கொண்டு இருக்கிறேன். உன் இதயத்தில் நான் வாழ்கின்றேன். அதன் பொருட்டே உன் இதய துடிப்பின் ஓசையாய் உணர்த்த முயற்சி செய்கின்றேன். ஆனால் நீயோ ஓசை கேட்டும் உன் பிரச்சனைகளை அந்த ஓசைக்கு எதிர் ஓசையாய் ஒலிக்கின்றாய். பிறகு எப்படி என்னை நீ முழுவதுமாக உணர்வாய்? உன் மனதை துன்பம் என்ற திரையை வைத்து போத்தி வைத்துள்ளாய். அதை தூக்கி எறி. அப்போது உன் மனதில் ஒரு பெரிய ஒளிச்சுடர் தெரியும். அதில் ஆனந்தத்தின் அருவியாய் பொழிந்து என்னை நீ பார்ப்பாய். உன் நிம்மதியை உணர்ந்து ஆனந்தத்தை உணர்வாய். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நல்லவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று வருந்தாதே. எல்லாம் கர்ம வினைதான் காரணம். வினைதான் காரணம் என்றால் அப்பா நீ எதற்கு என்று கேள்வி கேட்கிறாயல்லவா? உன் வினையை எளிதில் கடக்கவும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதும் நானே. நல்லவர்கள் சோதிக்கப்படுவார்கள், ஆனால் வெற்றி பெறுவது உறுதி. கெட்டவர்கள் நிச்சயம் அதற்குரிய கர்மாவை அனுபவித்தேயாக வேண்டும். பக்தி நிறைந்த உன்னுடைய பிரார்த்தனைகள் எப்போதுமே என்னை வந்தடையும் என்பதை நீ மறவாதே. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். என் தங்கமே, உன் மனதில் ஏன் இத்தனை கேள்வியும் கொதிப்பும்? உன் மனதில் இருக்கும் நான் அனைத்தையும் அறிவேன். அது எப்படி நான் பெற்றெடுத்த பிள்ளை நீ? உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நினைத்தாய்? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன். நீ என்னை அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான். ஆனால் நீ இதுவரை எடுத்த பிறவியிலும் இனி வரப்போகும் பிறவியிலும் நான் உன்னோடுதான் இருப்பேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னோடு நான் இருப்பேன். உனக்கான எல்லாம் நான் தருவேன். கொஞ்ச காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உணர்ந்து வருவார்கள். உன் அன்புக்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து கொண்டு வருவார்கள். உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு நான் சுகம் பெற செய்வேன். இப்போதுள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மரத்து போய் கண்ணீர் வற்றி இருக்கின்றாய். இதை அனைத்தும் நான் மாற்றியமைப்பேன் தங்கமே. நீ என்மேல் கொண்ட பக்தியானது உலகை விட பெரிது. உன்னை என் பிள்ளை என்று சொல்லும்போது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என் பிள்ளை, அன்புக்கு பெயர் கொண்ட என் பிள்ளை. உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் விழுந்தால் அதை விட்டுவிடு. அதை பெரிதாக எடுக்காதே. மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன், பாதி எதிரி. அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே.
நிறை குறை என எல்லோரிடமும் உண்டு. அதை திருத்த முயற்சி செய். இப்படி குறையோடு இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே. நன்மைகள் என்பது காற்று போல. நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு விடிவெள்ளியாய் இருக்கும். அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் நிரந்தரம். இதை நன்றாக நீ நினைவில் வைத்துக்கொள். நேரம் கூடிவிட்டது. காத்திருந்தது போதும் என் குழந்தையே. மிகப்பெரிய பரிசு ஒன்று உன் கரத்தில் கிடைக்கும். என்னுடைய தீவிர பக்தரான ஒருவரிடம் உனக்கான பரிசை நான் கொடுத்து அனுப்பியுள்ளேன். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உன் கைகளில் அந்த பரிசு கிடைத்துவிடும். அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க விரைந்து வா என் குழந்தையே. உன் எல்லா லட்சியங்களையும் நான் அடையும்படி செய்வேன். இதற்காக நான் உன்னிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்தோடும் பொறுத்திருப்பதும் மட்டுமே. வாழ்க்கையில் உனக்கு எதிராக நிற்கும் விஷயங்களை நீ என்றைக்காவது கவனித்தது உண்டா? அவற்றை முதலில் பட்டியலிட்டுக்கொள். உன் முன் முதலில் இருப்பது கோபமும் எதிர்பார்ப்பும் தான். இவைகளை முதலில் நீ தகர்த்து எறி. மனம் என்பது காந்தம் போன்றது. அதன் சாயல் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை ஈர்ப்பதுதான். அதனால் உனக்கு திரும்ப திரும்ப சொல்கின்றேன், மனதை எப்போதும் உயர்நிலை எண்ணங்களுக்கு செவிமடுத்திக்கொள் என்று. உனக்குள் உள்ள அனைத்துமே நான் தான். உன் அப்பாவாகவும் உனக்கு ஒரு நல்ல அம்மாவாகவும் உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் நான் இருக்கின்றேன். உனது உள்ளம் வேறு பாதைக்கு தடம் புரளாது. சக்கரத்தின் நிலை போலத்தான் வாழ்க்கையும். அதை வழி நடத்தினால்தான் சக்கரமும் சக்கரம் போன்று ஓடும். வாழ்க்கையும் அப்படித்தான் என் குழந்தையே. உன்னுள் நீ பயப்படுகின்ற பயமும் நடுக்கமும் ஏன்? இது சரியாக வருமோ வராதோ, தவறாக எண்ணி விடுவோமோ என்ற எண்ணுதல் வர வர உன்னை நீ தொலைத்து கொண்டு இருக்கிறாய். நீ எனக்கு கிடைத்த அற்புதமான குழந்தை. என்றும் உன்னோடு நான் இருப்பேன் என் தங்கமே. எவன் ஒருவன் எப்போதும் என்னை அவன் மனதில் இருத்தி எனக்கு நிவேதனம் செய்யாமல் உணவை ஏற்க மாட்டானோ நான் அவனுடைய அடிமை. என்னிடமே வேட்கை கொண்டு மற்ற எல்லாவற்றையும் துச்சமாக கருதுபவனுக்கு நான் அதே போலத்தான் இருப்பேன். என் குழந்தையே, நீ எப்போதும் வாய்மையை கடைபிடிக்க வேண்டும். நீ அளித்த வாக்குறுதிகள் யாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும். விசுவாசமும் பொறுமையும் கொண்டிரு. நீ எங்கே இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் நான் உன்னுடனேயே இருப்பேன். அனைத்து சூழல்களிலும் நம்முடைய மனநிலையை அமைதியாக வைத்துக்கொள்ள பழக்கப்படுத்தினால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு சுலபமாக தீர்வு கிடைக்கும். தனக்கு தெரியாது என்பதை தெரிந்து வைத்திருப்பவரே மிக உயர்ந்தவர். தனக்கு தெரியாததை தெரிந்தவர் போல பாசாங்கு செய்கிறவர் மனம் நலிந்தவர். நிறைய தகவல்களை திரட்டி வைத்திருக்கலாம், சாஸ்திரங்கள் பல படித்திருக்கலாம். அவைகள் எல்லாம் நீ அறிந்திருப்பதல்ல. உன்னுடைய ஜீவிதத்தின் சாத்திரங்களை படித்தால் ஒழிய எந்த சாத்தியமும் இல்லை. உனக்குள் மறைந்திருக்கின்றன அந்த கீதையும் பைபிளும் குரானும்.
உன்னையே உனக்கு தெரியாது என்றால் நீ வேறு எதைத்தான் தெரிந்து வைத்திருக்க முடியும்? உன்னையே நீ அறிந்து கொண்டால் அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம். கர்மங்களை குறைத்து கொள்ள ஒரே வழி என்ன தெரியுமா? அதை தைரியமாக அனுபவிப்பது மட்டும்தான். எப்போதும் என்னை நினைத்து என்மேல் நம்பிக்கை கொண்டு இருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்வேன். உனக்குள் ஒரு தேடல் எப்போதும் இருக்க வேண்டும். தேடல்தான் உன்னை தேங்கி நிற்க விடாமல் முன்னேற வைத்து கொண்டே இருக்கும். நம் வாழ்க்கை பயணம் சில நேரங்களில் சுலபமாகவும் சில நேரங்களில் கடினமாகவும் இருக்கலாம். அனைத்தையும் கடந்து வர முயற்சி செய். இறைவன் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பார். உன் எண்ணங்களை சிறப்பாக மாற்ற முயற்சி செய். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து விடாதே குழந்தையே. நம் விதி மிகவும் வலிமையானது. இறைவன் அதைவிட வலிமையானவர். இறைவனை நம்பி உன் பயணத்தை தொடர்ந்து செய். என்றும் நல்லதையே எண்ணு. உன் இன்றைய எண்ணங்கள் நாளை உன் வாழ்வாக மாறும்.